புதுக்கடை அருகே காதலியை குத்தி காயப்படுத்திய காதலன். கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே பைங்குளம் பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் அந்த பகுதியில் உள்ள ஒரு கல்வியியல் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். இவர் தற்போது கொல்லங்கோடு பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிற்சி ஆசிரியையாக சென்று வருகிறார். இந்த மாணவிக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த அருண், வயது 36 என்ற வாலிபரும் கடந்த சில வருடங்களாக காதலித்து வந்தனர். இந்த நிலையில் அருணுக்கு குடிப்பழக்கம் உள்ளதால் மாணவி அருணை காதலிப்பதை நிறுத்தியுள்ளார். இதனால் அருணுக்கும் அந்த இளம்பெண்ணுக்கும் முன்விரோதம் இருந்து வந்தது. இந்த நிலையில் நேற்று மாலை மாணவி தனது பைக்கில் முக்காடு என்ற பகுதியில் செல்லும்போது அருண் பைக்கை நிறுத்தி மாணவியை தடுத்து கூர்மையான கண்ணாடியால் மாணவியை குத்தியுள்ளார். இதில் அவர் பலத்த காயமடைந்தார். மேலும் ஆத்திரம் தங்காமல் மாணவியை காலால் மிதித்து கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இதில் காயமடைந்த மாணவி குழித்துறை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இது தொடர்பான புகாரின் பேரில் புதுக்கடை போலீசார் வழக்கு பதிவு செய்து அருணை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.